முக்கிய செய்தி, ஈ.சி.ஆர் விவகாரம் தொடர்பாக எடப்பாடி பழனிசாமி மீது அமைச்சர் ரகுபதி விமர்சனம் செய்திருக்கிறார். இது பற்றிய கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் சாமுவேல் எபினேசர் இணைப்பில் இருக்கிறார். சாமுவேல், இது பற்றிய முழு விவரங்கள் என்ன சொல்லுங்க?
யுவராணி, தற்பொழுது அமைச்சர் ரகுபதி தனது எக்ஸ்தல பதிவில் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில் முகத்தை எங்கே வைத்துக் கொள்வார் எடப்பாடி பழனிசாமி என்று தனது எக்ஸ்தல பதிவில் தெரிவித்திருக்கிறார். திமுக ஆட்சியில் நலத்திட்டங்களை மகளிர் முன்னேற்றுவதையும் பொறுத்துக் கொள்ள முடியாத எதிர்கட்சியினர்கள் பெண்களின் முன்னேற்றுவதையும் தடுக்கும் வகையில் திமுக அரசின் மீது பழி போடும் முயற்சியில் சில நாட்களாகவே அவர்கள் ஈடுபட்டு வருவதாகவும் அவர் தெரிவித்து வருகிறார். தற்பொழுது அந்த முயற்சி தோல்வியடைவது வாடிக்கையாகி உள்ளதாகவும் அவர் தொடர்ந்து தனது எக்ஸல பதிப்பில் தெரிவித்து வருகிறார். இதைத் தொடர்ந்து அந்த வகையில் கிழக்கு கடற்கரை சாலையில் பெண்கள் அது பயணித்த காரை வழிமறித்து அதாவது விவகாரத்தில் கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய சந்துரு என்ற முக்கிய குற்றவாளி, அதாவது அதிமுக குடும்பத்தை சேர்ந்தவர் என்று பின்புலத்தில் யாரோ அவரே ஒப்புக்கொண்டிருக்கக்கூடிய வீடியோக்கள் தற்போது வெளியாகி சமூக வலைதளங்களில் வைரலாகி வரக்கூடிய நிலையில் தற்போது திமுக கொடியை அதாவது திமுக கொடியை காட்டி திமுக மீது பொய்யான வீண் பழியை சுமத்தி அதன் மூலம் சுய நல அரசியலை செய்ய நினைக்கிறார்கள், முகமூடி கிழிந்து தொங்குகிறது என்றும் அவர் தனது எக்ஸல பதிப்பில் விமர்சித்திருக்கிறார். இதைத் தொடர்ந்து பெண்கள் மீதான பாலியல் தாக்குதல், ஸ்போர்ட்ஸ் குற்றங்கள் உள்ளிட்ட அதாவது என்ன அதிமுகவை சேர்ந்தவர்கள் அவர்கள் குடும்பத்தினர் தான் பெண்களுக்கு அச்சுறுத்தலை ஏற்படுத்தும் வகையில் என்பது ஒவ்வொரு குற்ற செயல்களின் பின்புலத்திலும் ஆராய்ந்து தெரிய வருகிறது என்றும் அவர் தனது எக்ஸல பதிப்பில் தெரிவித்திருக்கிறார். இது மட்டுமில்லாமல் திமுக மீது பொய் பழி போட எதிர்கட்சிகள் இப்பொழுது தாங்கள் முகத்தை எங்கே வைத்துக் கொள்வார்கள், பொய் அதாவது எங்கே வைத்துக் கொள்வார்கள் என்றும் அதே போல இது போல மீண்டும் தனது கருத்துக்களை பதிவிடுவது எடப்பாடி பழனிசாமி மன்னிப்பு கேட்பாரா என்றும் தனது எக்ஸல வாயிலாக அமைச்சர் ரகுபதி தனது அறிக்கையில் வெளியிட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது. யுவராணி.
விவரங்களுக்கு நன்றி சாமுவேல்.